رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எந்த நபியின் உயிரை அல்லாஹ் இன்னும் கைப்பற்றவில்லை? இதுக்கான ஆன்சர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் பாக்கியமான ஷாபான் மாதத்தின் ஜும்ஆ இரவில் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நோன்பு வைப்பது, குர்ஆன் ஓதுவது, தௌபா செய்வது, திக்ருகள், துவாக்கள் கேட்டல், சலவாத் சொல்வது என முடிந்த அளவு அமல்களை செய்யுங்க. வரக்கூடிய ரமதான் மாதத்திற்கு ஒரு பயிற்சி கூடமாக இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வழக்கமாக ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஜுமாவில் மற்ற நாட்களைப் போல அல்லாமல் அதிக அமல்கள் செய்வோம். இந்த ஜுமா ஷாபான் மாத முதல் ஜுமா. இந்த நாளின் கடைசி நொடிகளிலும் நிறைய ரஹ்மத் இறங்கிக் கொண்டே இருக்கும். நம்முடைய பல கஷ்டங்கள், கவலைகள் தீர இந்த நொடிகள் காரணமாக இருக்கலாம். இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் நம் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கும். ஜுமா தான் முடிஞ்சு போச்சே என தூங்க போகாமல் இந்த நொடியிலும் நமக்கு பலன் உண்டு என நம்பிக்கையுடன் அல்லாஹ்விடம் கையேந்தும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு இரவில் நம் அனைத்து கஷ்டங்களையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவான். தன்னை நம்பி வந்தவர்களை அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். அந்த வகையில் உங்கள் அனைத்து கவலைகளையும் ஒரு நொடியில் மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இதை ஓதியவரின் கவலைகள், கஷ்டங்களை அல்லாஹ் தீர்க்காமல் இருப்பதில்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் யார் இந்த துவாவை கேட்கிறாரோ அதை அவர் கற்றுக்கொள்வது அவசியம் எனவும் நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு துவாவை கற்றுக் கொடுத்து விருப்பம் இருந்தால் ஓதலாம் என கூறாமல் அவசியம் இதை கற்று வைத்துக் கொள்ளுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதிலிருந்து இந்த துவா எப்படிப்பட்ட ஒரு ஸ்பெஷலான துவாவாக இருக்கும் என புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு இந்த துவாவை நான் ஒரு 3 முறை ஓத போறேன். துவாவிற்கு முன் சலவாத்தையும் ஓதுறேன். நான் ஓதுற மாதிரி நீங்களும் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. நிச்சயம் இந்த இரவு உங்களுக்கு பாக்கியமானதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம இன்னி அப்துக வப்னு அப்திக வப்னு அமதிக நாசியதி பியதிக மாதின் ஃபிய்ய ஹுக்முக عدل في قضاؤك أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن العظيم ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي. اللهم إني عبدك وابن عبدك وابن أمتك ناسيتي بيدك ماض في حكمك عدل في قضاؤك أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن العظيم ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي. اللهم إني عبدك وابن عبدك وابن أمتك ناسيتي بيدك ماض في حكمك عدل في قضاؤك أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن العظيم ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي. இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், நான் உன் அடிமை, உன் அடிமைகளான ஒரு ஆண் ஒரு பெண்ணின் மகனாவேன். எனது குடுமி உனது கையில் இருக்கிறது. என்னில் உனது கட்டளையே செல்லுபடியாகிறது. என் விஷயத்தில் உன் தீர்ப்பு நீதமானது. உனக்கு சொந்தமான ஒவ்வொரு திருப்பெயர் கொண்டும் நான் உன்னிடம் கேட்கிறேன். அந்த பெயரை நீயே உனக்கு சூட்டியிருப்பாய், அல்லது உனது வேதத்தில் அதை நீ அருளியிருப்பாய், அல்லது உனது படைப்புகளில் எவருக்கேனும் அதை கற்றுக் கொடுத்திருப்பாய், அல்லது மறைவானவை பற்றிய ஞானத்தில் உன்னிடத்தில் அதை வைத்திருப்பாய். அவை அனைத்தை கொண்டும் உன்னிடம் கேட்கிறேன். அல் குர்ஆனை என் இதயத்தின் வசந்தமாக்குவாயாக, என் நெஞ்சத்தின் ஒளியாக்குவாயாக, எனது துயரத்தை நீக்கக்கூடியதாகவும் எனது கவலையை மறைக்கக்கூடியதாகவும் ஆக்குவாயாக. இந்த துவாவோட பொருளை படிக்கும்போது தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு அழகான சிறப்பான துவா என. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறிய துவா. கவலையால் மனம் எவ்வளவு பாரமாக இருந்தாலும் சரி, இந்த துவாவை எடுத்து ஓதி பாருங்க, நொடியில் லேசாகும். பொருள் உணர்ந்து ஓதுங்க. மொத்த சந்தோஷத்தையும் அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் தருவான் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
அர் ரவுஃப் என்ற அல்லாஹ்வின் பெயரின் பொருள் என்ன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.